அந்த இடத்திலே பாதுகாப்புக்காக போலீஸ் பாதுகாப்பு படையினர் அங்கு இருந்திருக்கின்றார்கள். இன்னும் பல அதிகாரிகளும் அந்த இடத்திலே காணப்பட்டிருக்கின்றார்கள். அரபு கல்லூரியிலே இருந்து அந்த மாணவர்களை மிக பாதுகாப்பான முறையிலே கல்லூரியினுடைய அதிபர்கள், கல்லூரியினுடைய ஆசிரியர்கள் எல்லோரும் அழைத்து வந்து பஸ்ஸிலே கொண்டு வந்து அந்த இடத்திலே இருந்து சம்மாந்துறைக்கு அனுப்புவதற்காக குறித்த உளவு இயந்திரத்தில் அவர்களை அந்த டெய்லர் மூலம் ஏற்றி அனுப்புகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் பாதுகாப்பு தரப்பினர் அந்த இடத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரம்தான் அது கவிழ்ந்து அந்த மாணவர்கள் நீரிலே மூழ்கி இருக்கின்றார்கள். அந்த இடத்திலே இருந்த ஒட்டுமொத்த மக்களும் இவர்களை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கூக்குரலிட்ட போதிலும் இவர்கள் எல்லோரும் வாய்மூடிய அமைதியாக அந்த இடத்திலே பார்வையாளராக இருந்திருக்கின்றார்கள். 3-4 தினங்களுக்கு முன்பு நாட்டிலே இவ்வாறான ஒரு இடர் ஏற்பட போகின்றது என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருந்த போதிலும் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பிரதேச செயலாளர் அல்லது அதுக்கு உரித்தான பாதுகாப்பு தரப்பினர், அரச அதிபர் போன்றவர்கள் அந்த பிரதேசத்தில் எடுத்த நடவடிக்கை என்ன என்பதை இந்த இடத்திலே நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். இவர்களை தண்டிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் எங்களிடத்திலே இல்லை. இது தொடர்ச்சியாக குறிப்பாக மாத்தறை காரைதீவு என்ற வீதி அபிவிருத்தி திட்டத்தின் மூலம் இந்த வீதி புனரமைக்கப்பட்டிருந்தது. புனரமைக்கப்பட்டிருந்த போதிலும் காரைதீவை அண்மித்த அந்த பிரதேசத்தில் இருந்த இந்த பாலம் இதுவரைக்கும் எந்தவித நடவடிக்கையும் இல்லாமல் காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த பிரதேசத்திலே, கரையோர பிரதேசத்திலே இருக்கின்ற 2 இடங்களிலே இந்த மக்களுக்கான பாதுகாப்பு பாலம் அமைக்கப்பட வேண்டிய கட்டாய தேவை இருக்கின்ற ஒன்று மாவடிப்பள்ளியை இருக்கின்ற இந்த காரைதீவு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய இந்த பாலம், அதற்கு அடுத்தாப்போல் இருக்கின்ற கிட்டங்கி பாலம், இது இரண்டும் மிக நீண்ட வரலாற்றை கொண்ட பாலங்களாக காணப்படுகின்றது. குறிப்பாக 8 உயிர்களை இந்த இடரிலே காவு கொண்டிருந்த போதிலும் இந்த கிட்டங்கி பிரதேசத்தில் இருக்கின்ற இந்த பாலத்தின் அல்லது அந்த நீரோட்ட தடையின் மூலமாக பல உயிர்கள் அந்த பிராந்தியத்திலே காவு கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த 2 பாலங்களையும் எதிர்வருகின்ற காலங்களிலே அரசு கவனத்தில் எடுக்க வேண்டும். இதை இந்த போக்குவரத்திற்காக இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் மாத்திரமல்ல, ஏனைய இடங்களுக்கு செல்கின்ற இந்த நாட்டினுடைய அத்தனை மக்களும் இதனை பாவிக்கின்ற ஒரு இடமாக காணப்படுகின்றது. எனவே இதனை கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதோடு, குறிப்பாக இந்த மரணித்த இந்த அரபு கல்லூரியிலே உரிய ஆசிரியர்கள், அதிபர்கள் இன்று கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இதற்கு பொறுப்பாக இருந்தவர்களுக்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்துக்கொள்ளப்படாமல் இருக்கின்ற விடயம் வருந்தத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த உயிர்களை மிகச் சிறிய வயதிலே 11, 12, 15, 18 வயதுக்கு உட்பட்ட இந்த மாணவர்கள் தங்களுடைய உயிர்களை இழந்திருக்கின்றார்கள். இதனுடைய பெற்றோர்களுடைய அவல நிலை, இந்த சம்மாந்துறை மக்கள் அன்று அந்த முழுமையாக அந்த ஊரினுடைய அமைதியை நாங்கள் கண்ணுற்றோம். எனவே இந்த மக்களுக்கு நாங்கள் எந்த ஆறுதலையும் எந்த விதமான அடிப்படை வசதிகளையும் எதை செய்து கொடுத்தாலும் அதற்கு ஈடாக முடியாது. எனவே அரசு இந்த 6 மாணவர்களுடையும் ஏனைய 2 சகோதரர்களுடைய அந்த இழப்புக்கு உரித்தான விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்வதோடு.